ரெனி அம்மாவோடு உட்கார்ந்து மெழுகு பொம்மை செய்து கொண்டிருந்தாள். அவர்கள் இருந்த ஊரில் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொருட்காட்சியில் நடத்தப்பட்ட மெழுகு பொம்மை போட்டிக்காக இருவரும் ஆயத்தமாகிக் கொண்டிருந்தார்கள். மெழுகு சூடாக இருக்கும் பொழுதே நாம் துரிதமாக வேலை செய்ய வேண்டும், அல்லது அது கடினமாய்விட்டால் அதை கொண்டு நாம் எதுவும் செய்ய முடியாது என்று அம்மா கூறினார்கள். இந்த நேரத்தில் ரெனியின் தொலைபேசியினுடைய அழைப்பு வந்தது. ரெனியின் சிநேகிதிதான் அழைத்திருந்தாள். சுமார் 15 நிமிடங்கள் இருவரும் சுவாரஸ்யமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். தொலைபேசியை வைத்துவிட்டு மீண்டும் ரெனி தான் செய்து கொண்டிருந்த பொம்மையை தொட்டு அழுத்தி பார்த்தாள். அவளுடைய அம்மா சொன்னது போலவே மெழுகு கடினமாக போய்விட்டது. மேலும் அதை கொண்டு அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. அப்பொழுது அம்மா ரெனியை பார்த்து, மெழுகு இளஞ்சூடாக இருக்கும்போதே அதை சரியானபடி அழுத்தினால்தான் நாம் நினைத்தபடி அதை நல்ல உருவமாக்கலாம். அதுபோலதான் இள வயதிலேயே இயேசுவை நீயும் நம்பினால்தான் அவர் தரும் பாவ மன்னிப்பையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். நீ பெரியவளான பின்பு கடவுள் மேல் நம்பிக்கை வைப்பது உனக்கே கஷ்டம்தான் என்று அம்மா சொன்னார்கள். அதற்கு ரெனி, ஆமாம் அம்மா, இப்பொழுதுதான் என் சிநேகிதியும் கூறினாள். அவள் தாத்தா இறந்து போய்விட்டார்களாம். எத்தனை முறையோ அவர்களுக்கு இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படி சொன்னார்களாம். கடைசி வரை அவர்கள் ஏற்றுக்கொண்டது போல் தெரியவில்லை என்று அவள் கூறினாள் என்று இவள் சொன்னாள். ஆம், எந்த ஒரு காரியத்தையும் இள வயதிலேயே நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதை எளிதாக கற்றுக்கொள்ள முடியும். இள வயதினரும் இள வயதிலேயே கற்றுக்கொள்வதில் எடுக்க வேண்டிய முயற்சியை எடுக்காவிட்டால் எதையும் சரியாக கற்றுக்கொள்ள முடியாது. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய விதத்தில் அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்றுதான் வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறது. இள வயதிலேயே நாம் கற்றுக்கொள்வோமா?